Hello friends, welcome to lifestyle with Mageshwari. இன்றைக்கி நம்ம சேனலில் எங்கள் பாட்டி வைக்கிற மோர் குழம்பு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அதே மெத்தடில் தான் எங்கள் அம்மாவும் வைப்பாங்க. இன்றைக்கி அவங்களுடைய ஸ்டைலில் மோர் குழம்பு எப்படி செய்யறதுன்றத பார்க்க போகிறோம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வடையை உளுத்த வடையில் எண்ணெயும் அதிகமாக இழுக்காமல் நல்லா புஃப்னு உப்பி வரவும் கிறிஸ்பியாக எப்படி செய்யறதுன்றத பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பச்சரிசி ஒரு மூணுலேருந்து நாலு ஸ்பூன் அளவுக்கு ஊற வச்சுக்கோங்க. அதே அளவுக்கு துவரம்பருப்பு, இது ரெண்டுமே ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சிருங்க. அது ஊறத்துக்குள்ளே நம்ம வடைக்கு மாவு ரெடி பண்ணிடலாம். உளுந்து ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சுருந்தேன். ஃபஸ்ட்டு கொஞ்சோண்டு மாவு அரைச்சிட்டேன். செகண்டாக அரைக்கிற மாவில் கொஞ்சமாக இஞ்சி, ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம், அடுத்தது பார்த்திங்கன்னா தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். நீங்கள் பசங்களுக்கு பச்சை மிளகாய் வாயில் அகப்பட வேணான்னு இருந்தீங்கன்னா பச்சை மிளகாவும் இதில் நீங்கள் காரத்துக்கு தேவையான அளவுக்கு போட்டுட்டு இதில் மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கோங்க. நீங்கள் அரைக்கிறதுக்கு முன்னாடி அரை மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம் உளுந்த. அப்படி இல்லைன்னா அரைச்சதுக்கு அப்புறமா வடை போடுறதுக்கு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி இதை உளுத்த மாவை ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. இப்போ மோர் குழம்புக்கு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு கொஞ்சமாக இஞ்சியும் ஒரு நாலுலேருந்து அஞ்சு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. அது ரெண்டும் வதங்கினதுக்கு அப்புறமா ஒரு நாலு பீஸ் அளவுக்கு தேங்காய், இது மூணையும் நல்லா வதக்கிக்கோங்க. இது எல்லாமே நம்ம மோர் குழம்புக்கு அரைக்க போகிறோம். பச்சை மிளகா, இஞ்சி, தேங்காய் இது மூணு நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்ச பச்சரிசியும் துவரம் பருப்பையும் மிக்சி ஜாரில் எடுத்துக்கோங்க. அதுலேயே நம்ம வதக்கின இஞ்சி, பச்சை மிளகா, தேங்காவையும் சேர்த்து இது நல்லா நைஸாக தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்ததில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள் சேர்த்துக்கோங்க. ஒன்றுலேருந்து ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள் சேர்த்துக்கலாம். அடுத்தது ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. மோர் குழம்புக்கு ரொம்பவே முக்கியமானது இது. இது சேர்க்கிறப்ப நல்ல வாசனையும் டேஸ்ட்டும் மோர் குழம்பு நல்லா திக்காவும் நமக்கு கிடைக்கும். இப்போ மோர் குழம்பு தாளிக்க ஆரம்பிச்சிடலாம். மூணு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு, உளுந்து, ஜீரகத்தை தாளிக்கிறதுக்கு சேர்த்துக்கோங்க. கூடவே கொஞ்சமாக பெருங்காயமும் சேர்த்துக்கோங்க. சேர்த்து இதெல்லாம் பொரிஞ்சதுக்கு அப்புறமா ஒரு மூணு காஞ்ச மிளகா அளவுக்கு கிள்ளி வச்சிருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். காஞ்ச மிளகாவுடைய கலர் மாறினதுக்கு அப்புறமா இதில் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. ஒரே ஒரு தக்காளியை நீட்டில் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை இப்போ நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு தக்காளி நல்லா மசிகிற அளவுக்கு நம்ம வதக்கிக்கணும். இந்த மோர் குழம்புல நீங்கள் காய் ஏதாவது சேர்க்கணுன்னா ஃபஸ்ட்டு எண்ணெய் சேர்க்குறப்பவே வெண்டைக்காவை வதக்கி எடுத்து வச்சுட்டு வெண்டைக்காவை சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா பூசணிக்காய், வெள்ளை பூசணிக்காய் சேர்த்து மோர் குழம்பு செய்யலாம். இன்றைக்கி நான் எந்த காய்கறியும் சேர்க்காம தான் மோர் குழம்பு வைக்கிறேன். ஏன்னா நான் வடை செஞ்சு அதில் போட போகிறேன்றதுனால நான் எந்த காய்கறியும் சேர்க்கல. நீங்கள் காய்கறி சேர்க்கணுன்னா வெண்டைக்காவையும் பூசணிக்காவையும் சேர்த்துக்கோங்க.
ரெண்டில் ஏதாவது ஒரு காயை சேர்த்து நீங்கள் செய்யலாம். இப்போ நான் மோர் குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுறேன். அந்த தக்காளி நல்லா மசிகிற அளவுக்கு வதங்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு அரைச்சி வச்சிருந்ததை சேர்த்துட்டு நிறைய தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. நம்ம வந்து பச்சரிசி துவரம்பருப்பு சேர்த்துருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் தேங்காய் சேர்த்துருக்கோம். இது உடனே திக்காகிடும். இது நல்லா வந்து வேகணும். அந்த பச்சரிசி துவரம்பருப்பு அதோடைய பச்சை ஸ்மெல்லாம் போகணும். பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. நீங்கள் தண்ணி நிறையவே சேர்த்துக்கோங்க. இது உடனே திக்காகிடும். நல்லா கலந்து விட்டுட்டு உங்களுக்கு தண்ணி நிறையவே சேர்த்துக்கோங்க. இது உடனே திக்காயிடும். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் நான் எந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன்றது. நல்லா தண்ணி சேர்த்துட்டு இதை மூடி வச்சுட்டு ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் இதை நல்லா கொதிக்க விடுங்க. இது கொதிக்கிறதுக்குள்ளேயே நம்ம தயிரை கடைஞ்சி எடுத்துக்கலாம். நீங்கள் வந்து தயிர் கடையிறது வச்சுருந்தீங்கன்னா அதில் நல்லா கடைஞ்சி எடுத்துக்கோங்க. நான் மிக்சி ஜாரில் இது மோர் மாதிரி அடித்து எடுத்துக்கிறேன். முக்கியமாக தயிர் லைட்டாக புளிச்சிருக்கணும். அப்போ தான் மோர் குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது பாக்கெட் பாலோட பசும் பால் கிடச்சிதுன்னா அதில் புற ஊற்றி தயிராக்கி அந்த தயிரை புளிக்க வச்சு செஞ்சு பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் நல்லா கொதிச்சு அதை பார்க்குறதுக்கே உங்களுக்கு நல்லா தெரியும், நல்லா ஷைனிங்காக இருக்கிற மாதிரி தெரியும். அந்த மாதிரி தெரிஞ்ச உடனே நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, நம்ம தயிரை அடித்து வச்சுருக்கோம் மோராக, அதை இப்போ சேர்த்துடணும். சேர்த்ததுக்கப்புறமா நல்லா கலந்து விட்டுருங்க. நம்ம ரசம் பொங்கி வரும் பாருங்க, அப்படியே நுரையா சேர்ந்து அப்படி பொங்கி வர நேரத்துக்கு ரசத்தை ஆஃப் பண்ணிவிடுவோம் பாருங்க. அதே மெத்தடில் தான் இதையும் நம்ம ஆஃப் பண்ணோம். ரொம்ப நேரம் தயிரை சேர்த்து கொதிக்க விடக்கூடாது. இது நல்லா பொங்கி வரப்போ நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. நம்ம மோர் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு கரண்டியை எடுத்துருங்க. இது நல்லா பொங்கி வரப்ப நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். தயிரை நம்ம மோரை அடித்து சேர்த்ததுக்கு அப்புறமா மோர் குழம்ப ரொம்ப நேரம் கொதிக்க வைக்கவே கூடாது.
இப்போ மோர் குழம்பு சுற்றி அப்படியே பொங்கி வருது பாருங்கள். லைட்டாக அப்படி கொதிச்ச உடனே அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ கடைசியாக நம்ம கொத்தமல்லியை சேர்த்தோம்னா எங்கள் பாட்டியும் அம்மாவும் செய்கிற அட்டகாசமான டேஸ்ட்டில் இருக்கும் இந்த மோர் குழம்பு. இன்றைக்கி உங்களுக்காக அவங்களுடைய ஸ்டைலில் நம்ம இந்த வீடியோவை உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக ஒரு முறை மோர் குழம்பை இந்த மாதிரி வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள், அட்டகாசமான டேஸ்ட்டில் இருக்கும். இந்த மோர் குழம்பு வச்சுட்டு இந்த சாப்பிட்றதுக்கு ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி வடையை செஞ்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அந்த வடையை அதுக்குள்ளே போட்டு ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா சுட சுட சாதம் வடித்து அந்த மோர் குழம்பு ஊற்றி அந்த வடையை வச்சு சாப்பிட்டு பாருங்கள், அட்டகாசமான டேஸ்ட்டில் இருக்கும். ஒரு முறை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ கடைசியாக கொத்தமல்லி சேர்த்து நல்லா கலந்து விட்டால் எங்கள் பாட்டி ஸ்டைலில் மோர் குழம்பு ரெடி. இப்போ நம்ம உளுத்த வடையை செய்ய ஆரம்பிக்கலாம். உளுத்த வடையை மாவு அரைச்சிட்டு அரை மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சாச்சு. இப்போ அதில் காரத்துக்கு தேவையான அளவுக்கு பச்சை மிளகா, ஒரு மூணு வெங்காயத்தை சிறுவை கட் பண்ணி சேர்த்துட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா கொத்தமல்லியை சிறுவை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடுங்க. இது நல்லா கலந்து விட்டதுக்கு அப்புறமா உளுத்த வடையில எண்ணெய் அதிகமாக இழுக்காமல் இருக்கிறதுக்கு இதை கண்டிப்பாக சேருங்க. இந்த உளுத்த மாவில் ஒரு கைப்பிடி அளவுக்கு அரிசி மாவு, அரிசி மாவை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம வடை போட ஆரம்பிக்கலாம். இது சேர்க்கிறப்ப வடையில எண்ணெய் அதிகமாக இழுக்கவே இழுக்காது. அது மட்டும் இல்லை, வடை நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்கும். நீங்கள் மோர் குழம்பு செஞ்சுட்டு இந்த வடை செய்கிறப்ப சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி வடை போட ஆரம்பிங்க. அதே மாதிரி வடை நல்லா உப்பி வரத்துக்கு நான் சொன்ன மெத்தடை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உளுந்த மாவை அரைக்கிறதுக்கு முன்னாடி அரை மணி நேரம் ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா மாவை அரைச்சி எடுத்துக்கோங்க. மாவை அரைச்சி எடுத்ததுக்கப்புறமா ஒரு அரை மணி நேரம் அதை அப்படியே தூக்கி ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. அதுக்கப்புறமா நம்ம வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி, எண்ணெய் அதிகமாக இழுக்காமல் இருக்கிறதுக்கு பச்சரிசி, இது எல்லாமே மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வடை போட ஆரம்பிங்க. இப்போ உளுத்த வடை ஒரு பக்கம் நல்லா கலர் மாறினதுக்கப்புறமா அப்படியே திருப்பி விட்டுட்டு இன்னொரு பக்கமும் நல்லா வேகிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். இப்போ ரெண்டு பக்கமும் நல்லா வடை வெந்து கலர் மாதிரி வந்துடுச்சு. இப்போ நம்ம வடையை எடுத்துடலாம். இந்த மெத்தடை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வடை நல்லா உப்பி வரும், நல்லா டேஸ்ட்டும் இருக்கும், அதே மாதிரி நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்கும்.
இன்றைக்கி என்னுடைய மெத்தடில் உளுத்த வடையில் அதிகமாக எண்ணெய் இழுக்காமல் இருக்கிறதுக்கும் நல்லா வடை உப்பி நல்லா கிறிஸ்பியாகவும் டேஸ்ட்டாகவும் எப்படி வரணுன்றதையும் இந்த வீடியோவில் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருந்தேன். அது மட்டும் இல்லை, எங்கள் பாட்டி வைக்கிற மோர் குழம்பு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அவங்களுடைய ஸ்டைலில் மோர் குழம்பு எப்படி வைக்கணுன்றதும் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருந்தேன். ஒரே முறை இந்த மெத்தடில் மோர் குழம்பு செஞ்சு வடை செஞ்சு உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு கொடுத்து நீங்களும் அசத்துங்க. அப்படியே மறக்காமல் உங்களுடைய முழு சப்போர்ட்டும் ஆதரவும் என்னுடைய சேனலுக்கு தாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் டெய்லி போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். அடுத்த வீடியோ பார்க்குற வரைக்கும் பாய்.